அவ்வளோதான். சௌந்தர்யா ரசிகர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா 100 நாள் வேலைக்கு இல்லாட்டி வெளியில் எங்கேயாச்சும் ஓட வேண்டியதான். இனிமேல் எப்படி சப்போர்ட் பண்ணுவாங்க? கொஞ்சமாச்சும் நான் அந்த வேர்டை சொல்ல விரும்பலை அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப கேவலமாக நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஒருத்தன் அடிபட்டு கைக்கு முடியாமல் கிடக்கும்போது ஒரிஜினலாக சொல்ல போனால் ஒருத்தன் இழுத்துக்கிட்டு இருந்தால் கூட இந்த அம்மா தண்ணி கூட ஊற்றாது, போனால் போகட்டும் அப்படின்ற ஒரு கேரக்டர் மாதிரி தான் நம்மளுக்கு தோணுச்சு. ராணவ் அவர்கள் பார்த்தீங்கன்னா கை அடிபட்டு மருத்துவமனைக்கு போயிட்டு 3 வாரம் வந்து ஓய்வு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவரே சொல்லியிருக்காரு. இந்த நிகழ்ச்சியில தொடருவாரா இல்லையா? இந்த வாரம் வந்து ஜெஃப்ரி அவர்களுக்கு Red Card கொடுக்கப்படுமா? என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷாம். பிக் பாஸ் சீசன் 8 பார்த்தீங்கன்னா இன்னைக்கான டே வந்து ரொம்பவே கலவரமாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நான் ஃபுல் அண்ட் ஃபுல் லைவ் பார்த்துக்கிட்டே இருந்தேன். இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு, நல்லாவே இருந்துச்சு. நிறைய பேரோட முகத்திரைகள்லாம் வந்து 70 நாளாகியும் வந்து கிழிஞ்சிக்கிட்டே தொங்க விட்டுக்கிட்டு இருக்காங்க. பார்த்துக்கிட்டு நான் இப்படி தான், நான் இப்படி கேவலமான ஆள் தான் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா தொங்க விட்டுக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து எனக்கு ஒன்றுமே புரியலை. டே பிக் பாஸ், அதாவது எனக்கு ஒரு கேள்வி தான், ஒரு டீம் பிரிக்கிற அப்படின்னா அது என்னடா 3 3 2 2 புரியலை எனக்கு. ஒருத்தன் கல் எடுக்கணும், ஒருத்தன் கல்லை போய் எடுத்துட்டு வரணும், ஒருத்தன் கல்லை பாதுகாக்கணும், இன்னொருத்தன் வந்து கல்லை போய் இது பண்ணணும். 3 பேராலே அங்கே ஒன்றும் கிழிக்க முடியாது இந்த டாஸ்க்கை பொறுத்தளவு. 4 பேர்னாவே டஃப்பு, 4 பேர்னா சரி ஓகே அப்படின்ற மாதிரி கொடுத்துடலாம். நீ என்ன கணக்கில் வந்து நீ கொடுத்த? ஒருவேளை உங்களோட ப்ராடக்ட் விஜய் டிவி ப்ராடக்ட்லாம் வந்து நல்லா விளையாடட்டும், அவங்கள பாதுகாக்கணும் அப்படின்றதுக்காண்டியும் நம்ம முத்துக்குமரன் ஆதரவற்ற ஒரு டீம்னு ஒருத்தர் இருக்காங்களே, இவங்கெல்லாம் தனிமைப்படுத்தப்படுவாங்க, கண்டிப்பாக 2 2 பேராக சேருவாங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக நீ வந்து பண்ணியா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியவே இல்லை அப்படின்னு தான் சொன்னோம். அதனால பார்த்தீங்கன்னா 3 3 3 பிரிங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. முத்துக்குமரன் சொல்ற இந்த வீட்டில் ஆதரவு இல்லாமல் இருக்கிறது பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன், மஞ்சரி, தீபக் இவங்களோட எப்போ ராணவே வந்து இவன் நடிக்கிறான், இவன் ஒரு கிறுக்கன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே எல்லாருமே ஆர்வ கோளாறுன்னு சொல்லிட்டு எல்லா வார்த்தைகளையும் போட்டு ராணவ வந்து இரிட்டேட் பண்ணுவாங்க. அதான் சிரிச்சுக்கிட்டே பார்த்தீங்கன்னா ஏற்றுக்குவேன், என்னை நாமினேட் பண்ணுங்க, I don't care அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ராணா அவர்கள் இருப்பார். அதனால வந்து முத்துக்குமரன் ஒரு சூப்பரான ஐடியா கொடுக்குறாரு. மற்றவங்கெல்லாம் டீம் டீமாக பிரிஞ்சுட்டாங்க, நம்ம என்ன பண்ணலாம், நம்மளை பாதுகாத்து நம்ம நாளாக இருந்துட்டு நம்மளை எடுத்துக்காம ராணவ் மற்றவங்களை போய் அடிப்போம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணாங்க. ஆனால் வீட்டுக்குள்ளே இருக்கவங்க எல்லாம் என்ன தெரியுமா பண்ணுவானுங்க, எடுத்தோடனே வன்மத்தில் வந்து மஞ்சரியோடதையும் முத்துக்குமரனோடதையும் அடிக்கணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுவாங்க. அப்புறம் ராணவோடதை அடிக்கணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் அன்றைக்கி நடந்து அருண்லாம் வந்து அவன் எனக்கு அடிக்க வரான், அடிக்க பாயிறான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக போச்சு. மஞ்சரி அவன் அடிக்கவே வரல, நீ எப்பறம் அடிக்க வந்தான்னு சொல்கிறேன்னு சொல்லிட்டு அது ஒரு கைகலப்பாக போயிருக்கும். இந்த கேம் வந்து அடுத்த இன்ஜுரி ஆனாதான் திருந்துங்கன்னு சொல்லிட்டு அங்கேயே அவன் சொல்லிட்டான். அவன் அருண் பார்த்தீங்கன்னா அங்கேயே இன்ஜுரி ஆகும் அப்படின்ற மாதிரி சொன்னால், அப்போ அருணுக்கும் பிபிக்கும் விஷாலுக்கும் நீ அப்படி ஏன்டா சொல்கிற, இப்போயே ஒருத்தன் அடிபட்டு உள்ளே போயிட்டான் அப்படின்னு அதெல்லாம் ஏன்னு சொல்கிற, ரெண்டு பேரும் ஒரு சண்டை, செல்ல சண்டைகள் மாதிரி தான் இருந்துச்சு. அதில் பெருசாக இன்ட்ரெஸ்டிங்காலாம் இல்லவே இல்லை. விஜய் டிவி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய விஷயங்களை வந்து லைவ்ல நடந்த நிறைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா எபிசோடில் கட் பண்ணிட்டாங்க. என்னென்ன விஷயங்கள்னா, ஜெஃப்ரி வந்து ராணவ அடித்து தள்ளுற விஷயங்களாக இருக்கட்டும், வேற மாதிரி உள்ள நடந்த வந்து இப்போ அருண் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் அவங்க டீம் பண்ணு எல்லாரும் அவங்க தான் அட்டாக் பண்ணுவாங்க, ராணவ் நீ எங்கள் கூட வந்துருன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு பிரெயின் வாஷ் பண்ண விஷயங்களா இருக்கட்டும், சௌந்தர்யா நிறைய விஷயங்கள் பேசியிருப்பாங்க. அவன் நடிக்கிறான், எனக்கு அவன் நடிக்கிற மாதிரி தான் தெரியுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதை எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா அப்படி அப்படியே தூக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொன்னோம். இந்த டாஸ்க் நடந்துச்சு, ஜெஃப்ரி தள்ளி விட்டான், அவனுக்கு இதாகிடுச்சு, ஃபஸ்ட்டு ஐஸ் பேக் வச்சாங்க. அப்படி இருந்தும் அவனுக்கு இது பண்ண முடியலன்னு சொல்லிட்டு மருத்துவமனைக்கு போயிட்டு அவன் திரும்பி வந்துட்டான். அப்படி இருக்கும் போதும் அவன் ஐஸ் பேக் வச்சுட்டு வந்திருக்கான்னு சொல்லும்போது எல்லாருமே ஒவ்வொருத்தரும் போயிட்டு பார்க்குறாங்க ராணவ. சௌந்தர்யா வந்து ஜெஃப்ரி போயிட்டு சாரி கேட்குறான், பார்த்துட்டு வந்துட்டான். வார்டன் அதாவது விசிட்டர் டைம் முடியுது, போங்கிறதா போங்கன்னு சொல்லிட்டு நக்கல் அடிக்கிறான். அங்கே சௌந்தர்யா நான் ஏன் போகணும், அவன் நடிப்பான் அப்படிங்கிறது இருக்கட்டும். மருத்துவமனைக்கு போயிட்டாங்கன்னு சொல்லும் போது கூட அவன் நடிப்பான், அப்போ பார்த்துக்கலாம். ஜாக்லின் புரிய வைக்கிறேன்னு ட்ரை பண்ணான், அப்படி சொல்லாத தப்பாக போகும்னு சொல்லிட்டு. அப்படி இருந்தும் பார்த்தீங்கன்னா அவன் நடிக்கிறான் நடிக்கிறான்னு சொல்லிட்டு சொல்கிறான். திரும்பி வந்து டாக்டர்கிட்ட போயிட்டு வந்து நீங்கள் அந்த கைக்கு இதை வந்து கழட்டக்கூடாது, 3 வாரம் வந்து அப்படி இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு விஷால்கிட்டே வந்து இது சொல்லிட்டாங்க, நீங்கள் போய் சொல்லிடுங்கன்னு சொல்லிட்டு அவர் வந்து கன்வே பண்ணுறாரு இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. அங்கே பார்த்தீங்கன்னா அன்ஷிதா வந்து அவங்க ரெக்ரெட் பண்ணிட்டு மன்னிப்பு கேட்கணும், ஜெஃப்ரியுமே மன்னிப்பு கேட்கணும். ஆனால் சௌந்தர்யாவுக்கு அப்பயுமே புரியலை, இல்லை நான் மன்னிப்பெல்லாம் நான் சாரி கேட்கலாம் வரவே இல்லை, அவன் மேலே தான் தப்பு, அவன் வேணும்னு தான் பண்ணான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மண்டையில் எதுவும் மூளை எதுவும் பிக் பாஸ் வரதுக்கு முன்னாடி வீட்டில் வச்சுட்டு பிக் பாஸ்க்கு வந்து, ஏன்னா எனக்கு டவுட்டாக இருக்குது, ஒருத்தன் வேணுக்குன்னு ஆர்வ கோலாத்தனமாக பண்ணுறானே வச்சுப்போம், வேணுக்குன்னு நிறைய விஷயங்கள் பண்ணுறான்னு வச்சுப்போம், வேணுக்குன்னே போயிட்டு ஒருத்தன் வந்து கையை வந்து உடச்சிக்கிட்டு கைக்கு இப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு இருப்பானா? கை உடஞ்சவங்களுக்கா தெரியும், நம்மளுக்கு சின்னதாக ஒரு நம்மளுக்கெல்லாம் கால் அடிபட்டிருக்கு, நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு, அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஒரு சின்னதாக ஒரு ரெஸ்ட் ரூம் போகிறதுலேருந்து, சமந்தா சொல்கிற மாதிரி ரெஸ்ட் ரூம் போகிறதுலேருந்து எல்லாத்துக்கும் அவ்வளோ கஷ்டமாக இருக்கும், சாப்பிட முடியாது, எல்லாருக்கும் அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அந்த பெயினை உணர்ந்தவங்களுக்கு அவ்வளோ இதாக இருக்கும். அப்படி இருக்கும் வேணுக்குன்னு போய் ஒருத்தன் விழுவானா, ஆர்வ கோளாறுத்தனமாக பண்ணுறான்னு வச்சுப்போம். இதுக்கெல்லாம் காரணமே விஜய் சேதுபதி தான். ஒருத்தர் குழப்பி விடுறதுக்கு ஒருத்தருக்கு இருக்கட்டும், ஒருத்தர் குழப்பட்டும், நான் சொன்னது புரியலைன்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி நக்கல் அடித்து சௌந்தர்யாவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு உங்களோட க்யூட் மூமெண்ட்டெல்லாம் ரசிக்கிறாங்க, உங்களோட ரசிகர்கள் இருக்காங்கன்னு சொல்லிட்டு முடிச்சு விட்டதுனால தான் இந்த மாக்கு வந்து அப்படியே தலையில் கிரீடத்தை வச்ச மாதிரி நம்மளெல்லாம் ரசிக்கிறாங்க, விஜய் சேதுபதி சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு இருந்துச்சு. இந்த வாரம் இவர் என்ன சொல்ல போறாரு, கண்டிப்பாக அதுக்காக கண்டிச்சு பேசணும். ரோஸ்ட் கிடையாது, வேற லெவலில் பூசை கொடுக்கணும், Red Card கண்டிப்பாக கொடுக்கணும், இல்லை வார்னிங் கண்டிப்பாக ஜெஃப்ரிக்கு கொடுக்கணும். ஏன்னா இது தொடர்ந்து இதை பண்ணிக்கிட்டே இருக்கான். போன இதுலையும் பார்த்தீங்கன்னா ராணவ அடிச்சு பண்ணால் அதை விட்டுட்டாங்க, அடிச்சு ஜெஃப்ரி அப்படின்றதோட விட்டுட்டாங்க, அதுக்கு வார்னிங் கொடுக்கவே இல்லை. இந்த வாரம் கண்டிப்பாக வந்து ஜெஃப்ரிக்கு கார்டோ இல்லை ஏதோ கொடுக்கணும். அப்புறம் சௌந்தர்யாவுக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒன்று சொல்லணும், ஏதாச்சும் நாக்க பிடுங்குற மாதிரி கேட்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா மக்கள் காரி காரி துப்புறாங்க, நாக்க பிடுங்குற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி, அடுத்து இதுக்கப்புறம் என்ன ஆக போகுது அப்படின்ற ஒரு இதை நம்ம பார்த்துடலாம்.
மருத்துவர் சொல்லிட்டாரு 3 வாரம் வரைக்கும் நீங்கள் வந்து விளையாட முடியாது மீன்ஸ் ஃபிசிக்கல் டாஸ்க்கெல்லாம் எதுவும் பண்ண முடியாது, உங்கள் கையை நீங்கள் பாதுகாத்துறோம். ஆனால் ராணவ் வந்து கான்ஃபிடென்ட்டாக ஒரு விஷயம் சொல்கிறாரு, இல்லை நான் விளையாடுவேன், எனக்கு ஒத்த கை இருக்குது, ஒத்த கையில் வச்சு நான் இல்லை ராணவ் நீங்கள் வந்து பண்ண முடியாது, உங்களோட இதுதான் முக்கியம் அப்படின்ற மாதிரி விஷாலுமே அதான் சொல்கிறாரு. இல்லை வேண்டாம், உன் இந்த கேமோட உனக்கு கெரியர் இருக்குது அப்படின்ற மாதிரி தேத்துறாரு. என்னைய பொறுத்த வரைக்கும் இனிமே இதுக்கு முன்னாடி ஒரு 30 நாள் 25 நாளுக்கெல்லாம் அடிபட்டுருந்துச்சு அப்படின்னா டாஸ்க்கு கொஞ்சம் இதாக இருக்கும். இதுக்கப்புறம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டாஸ்க் இருக்குது, அடுத்தடுத்து நிறைய டாஸ்க்குகள்லாம் இருக்குது. கொஞ்சம் கம்மியாக இதுனாலுமே ஏதாச்சும் ஒரு டாஸ்க் வந்து டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஒரு பேசி மட்டும் ஜெயிக்கிற மாதிரி இருக்காது. ஏதாச்சும் ஒரு ஃபிசிக்கல் டாஸ்க்கோ ஒரு வந்து ஏதாச்சும் ஒன்று இருக்கும் கண்டிப்பாக. அப்படி இருக்கும்போது டிக்கெட் டு ஃபினாலே ஏதோ ஒன்று பார்த்தீங்கன்னா டஃப்பாக இருக்குது அப்படின்னா அங்கே வந்து ராணவால் கண்டிப்பாக விளையாட முடியாது. அப்படி இருக்கும்போது அவராக இல்லை நம்ம ஹெல்த்து தான் முக்கியம்னு நினச்சி வாக் அவுட் பண்ணாலும் கண்டிப்பாக வீட்டில் பிக் பாஸ் வந்து அனுமதிச்சுருவார். இல்லை நான் போகிறேன், எனக்கு கை வலிக்குது, நான் வெளியில் போய் பார்த்துக்கிறேன் அப்படின்னா விட்டுருவார். இல்லை ஸ்போர்ட்டிவாக அவர் எடுத்துட்டு விளையாடணும்னு சொன்னாலும் மற்ற கண்டஸ்டன்ட் வந்து ஒரு 2 பேராக போகிற இடத்துல அவரை சேர்த்துக்க மாட்டாங்க. ஒரு கேம் வந்து இந்த மாதிரி ஒரு டாஸ்க் நடக்குது அப்படின்னா அவன் உள்ளே வந்தால் பயமாக இருக்கும், கைக்கு ஏதாச்சும் ஆயிரும்னு சொல்லிட்டு அவனுக்கு அந்த பயம் இல்லாட்டி மற்றவங்களுக்கு அந்த பயம் இருக்கும், அது டஃப்பாக இருக்கும். இனி வரக்கூடிய காலங்களில் அவர் வீட்டுக்குள்ளே இருப்பாரா, இல்லை வந்து வாக் அவுட் பண்ணிடுவாரா, இல்லை வந்து வெளிநடக்க செய்யப்படுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அப்புறமேட்டு கோவா கேங்கில் ஸ்டார்டிங்லேயே ஒரு சக்கரை சண்டை நடந்துச்சு. எனக்கு வயித்தால போயிட்டு இருந்துச்சு, தீபக் அண்ணாக்கு மட்டும் வயித்தால போகல, எனக்குமே வயித்தால போச்சு, அதனால தான் சக்கரை வாங்கினேன்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு கிரிஞ்சு சண்டைகள் நடந்துட்டு இருந்துச்சு. அது ப்ரோமோவில் பார்க்க நம்ம காலையிலே பார்த்துட்டோம். அந்த கர்மத்தை எதுக்குடா நம்ம கண்டென்ட்டாக பேசணும்னு சொல்லிட்டு தான் அதை ஸ்கிப் பண்ணிட்டேன். உங்களை பொறுத்தளவு இந்த வாரம் விஜய் சேதுபதி அவர்கள் யாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கார்டோ அல்லது வந்து வார்னிங்கோ என்ன பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்களோ உங்கள் கருத்துக்கள் அனைத்தையும் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நாளைக்கு பிக் பாஸ் ரிவ்யூவில் வந்து நான் சந்திக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா பிக் பாஸை பற்றி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.